Welcome back to Enn Wife Kitchen friends. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சூப்பரான சுவையில் சுரைக்காய் கிரேவி செய்யலாம். சப்பாத்தி, தோசை, சாதத்திற்கு ரொம்ப அருமையான ஒரு காம்பினேஷன். ஒரு வாணலியில் எண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு, பட்டை ஒரு துண்டு, லவங்கம் ஒரு நாலு, மிளகு ஒரு அரை டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்த பிறகு வரமிளகாய் ஒரு ரெண்டு, கசகசா ஒரு டீஸ்பூன், வறுகடலை ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு தேங்காய் துருவல் ஒரு கப்பு சேர்த்து வறுத்து தனியாக நம்ம இதை ஆற வைக்கலாம். ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துடுங்க. கூடவே சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்த பிறகு பிரிஞ்சி இலை ஒரு துண்டு போட்டுட்டு கறிவேப்பிலை ஒரு பிடி சேர்த்துடுங்க. அது கூடவே வெங்காயம் ஒரு கப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்த பிறகு தக்காளி ஒரு கப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா வதங்கட்டும். அது கூடவே இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்து மறுபடியும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்க விடுங்க. நல்லா வதங்கிட்ட பிறகு மசாலாவை சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துடுங்க. அது கூடவே கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து நல்லா வதக்கிட்ட பிறகு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து இப்போ நறுக்கி வச்சுக்கிற சுரக்காயை சேர்த்து இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ சுரக்காயில் வந்து நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. இந்த வேக வச்ச சுரக்காயில் வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. சுரைக்காய் வந்து ரெடியாக இருக்குது. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கொதி வந்த பிறகு நம்ம கடைசியாக நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லியை சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் சுரைக்காய் கிரேவி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.